Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்ம தக்காளியில் 1726 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடு அப்படின்ற ஒரு ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து KalASH SEEDS private limited கம்பெனியில் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹைப்ரிட் ரகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருக்கிறோம் 1726 பற்றி, இதனுடைய கேரக்டர் ஃபீச்சர்ஸ் எல்லாமே. ஸோ இதில் மெயினாக என்னன்னாக்கல, ஒரு ஃபார்மரோட ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் ஒரு ஃபார்மர், ஒரு யங் ஃபார்மர், அவர் வந்து கல்டிவேஷன் பண்ணி அவர் எந்த அளவுக்கு ஈல்டு எடுத்திருக்காரு அப்படின்ற டீட்டெயில்ஸை பற்றி தான் அவர் வந்து ஷேர் பண்ணுறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு
நான் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் குணங்கோட்டாய் வில்லேஜ் கலாஸ் கம்பெனியில் ஸ்பீடுன்ற வெரைட்டி நட்டுனுங்கிறேன். tomato 6 கட்டிங் ஆயிடுச்சு. 6 கட்டிங்கு மேலே பாரு இப்படி செட்டிங் ஆகிருக்குது. மேலே துளுப்பு செட்டிங் ஆகினே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 400 பாக்ஸ் அறுத்துட்டு 40 சென்ட்டில் இன்னும் 400 பாக்ஸ் இருக்கும். மேலே துளுப்பு இல்லாமல் ரன்னிங் ஆகினே தான் இருக்குங்க. மேலே செட்டிங் ஆகினே தான் இருக்குது. நல்லா பழம் ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா சைஸாக இருக்குது, வெரைட்டி நல்லா இருக்குண்ணா.
ஷேர் பண்ணுறாரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஹை ஈல்டிங் வெரைட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சம்மருக்கு நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது அப்படி என்னன்னாக்கில், சம்மருக்கு வந்து எந்த வெரைட்டி சூட் ஆகும், எந்த மாதிரியான வெரைட்டி வந்து நல்லா ஈல்டு கொடுக்குது, எந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் இல்லாமல் நல்லா ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஏன்னா சம்மரில் அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் ப்ராப்ளம் தான். ஸோ அதிலிருந்து எப்படியெல்லாம் ரெக்டிஃபை, அதை ஓவர் கம் வரலாம், அதுக்கு என்னென்ன மருந்தெல்லாம் தெளிக்கலாம், செடி எப்படி வந்து பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஸோ இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல அந்த நம்ம எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் பண்ணலைனாலுமே வந்து ஓரளவுக்கான ஈல்டு கொடுக்குது, ஓரளவுக்கு சஸ்டைன் தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மர்ஸ் வந்து போட்டிருக்காரு, இந்த ரகத்தை நல்லா ஈல்டு கொடுத்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வீடியோஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்த குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, மார்க்கெட்லேயுமே நல்லா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மரோட.